Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 22ஆம் பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். பிரணம்யா சக்ருத் பாதயோஸ்தே பதித்வா பிரசாத்ய பிரபோ பிரார்த்தயே அநேகவாரம் ந வக்தும் க்ஷமோகம் ததானீம் கிருபாப்தே ந கார்யாந்த காலே மனாகுப்யுபேக்ஷா என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலின் பதவுரையை சிந்திப்போம். ஹே கிருபாப்தே பிரபோ, கருணைக் கடலே, தலைவனே, தே பாதயோகோ உன்னுடைய இரு பாதங்களிலும், பதித்வா வீழ்ந்து, அசக்ருத் பிரணம்ய பன்முறை நன்கு பணிந்து வணங்கி, பிரசாத்ய உன்னை மகிழ்வித்து, அநேக வாரம் அகம் பிரார்த்தையே பன்முறை நான் பிரார்த்தனை செய்கிறேன். ததானீம் அகம் வக்தும் அபி ந க்ஷமக மரண காலத்தில் நான் பேசுவதற்கு கூட சக்தியற்றவனாக இருப்பேன். அந்த காலே மனாகபி உபேக்ஷா ந கார்யா கடைசி காலத்தில் சிறிதளவு கூட என்னை அசட்டை செய்து விடாதே என்பதாக உள்ளது. தொடர்வது பாடலுக்கான பொழிப்புரை. கருணை கடலே, தலைவனே, உன்னுடைய இரு பாதங்களிலும் வீழ்ந்து பன்முறை நன்கு பணிந்து வணங்கி உன்னை மகிழ்வித்து பன்முறை பிரார்த்தனை செய்கிறேன். மரண காலத்தில் நான் பேசுவதற்கு கூட சக்தியற்றவனாக இருப்பேன். கடைசி காலத்தில் சிறிது அளவு கூட என்னை அசட்டை செய்துவிடாதே என்று கூறுகிறார். நானும் மரண காலத்தில் உன்னை அசட்டை செய்துவிடக்கூடாது. நீயும் எனக்கு அருள் புரியாமல் இருந்துவிடக்கூடாது. ஆகவே உன்னிடம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு முறைக்கு பலமுறை கேட்டுக்கொள்கிறேன். அந்த நேரத்தில் நீ வந்து எனக்கு அருள் புரிய வேண்டும். எனக்கு உடம்பில் எவ்வளவு துன்பம் இருந்தாலும் அந்த நேரம் நான் சந்தோஷமாக பிரயாணம் செய்ய வேண்டும் என்பதே இங்கு பிரார்த்தனையாக அமைந்துள்ளது.
எந்த துன்பமும் வரக்கூடாது என்பதுதான் மனிதனுடைய குறிக்கோள். துன்பம் வராமல் இருக்க வேண்டுமானால் என்றும் இன்பமாக இருக்கின்ற பொருளை சார்ந்திருக்க வேண்டும். நான் வாழ்கின்ற போதும் பன்முறை சந்தோஷமாக வாழ வேண்டும். இறக்கின்ற பொழுதும் சந்தோஷமாக இறக்க வேண்டும். அதற்கு இறை சிந்தனையை தவிர வேறு வழியில்லை. கதயந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச என்று கிருஷ்ண பரமாத்மாவும் பகவத்கீதையில் கூறுகிறார். என்னுடைய பக்தர்கள் என்னை பற்றி பேசி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இதன் பொருளாகிறது. இவ்வுலகில் மனிதனாக பிறப்பது அரிதானதோர் நிகழ்வாக உள்ளது. ஒரு சமயத்தில் தன்னுடைய தீவிர பக்தையான ஔவை மூதாட்டியிடம் முருகப்பெருமான் கேட்கிறான், ஔவையே, இவ்வுலகத்தில் மிக அரிதான நிகழ்ச்சியாது என்கிறான். அதற்கான பதில், அரியது கேட்கின் வரிவடி வேலாய், அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்கிறார். இறைவன் அருளால் எவ்வித குறையுமில்லாத உடம்புடன் கூடிய மனித பிறவி கிடைத்ததால் அந்த மனிதன் இறைவனை எப்போதும் நன்றியுடன் நினைவில் வைத்திருக்க வேண்டும் என்பது ஔவையாரின் கூற்றிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். இறை பக்தியை நாம் இளவயதிலேயே தொடங்க வேண்டும். இளவயதிலேயே திருமாலிடம் மிகுந்த பக்தியுடையவனாக திகழ்ந்த பிரகலாதன் தன்னுடைய சக மாணவர்களிடம் வெறும் உலகியல் வாழ்க்கை பயனற்றது என்றும் இறைவனிடம் பக்தி செய்வதே சாலச் சிறந்தது என்றும் எடுத்துரைத்தான். மேலும் அவன், ஒரு மனிதனின் சராசரி ஆயுட்காலம் 100 வருடம் என்று கருதப்படுகிறது. அதில் பாதி பகுதி இருளில் சூழப்பட்ட இரவுகளிலும், 20 வருடங்கள் குழந்தை பருவத்திலும், இளமை பருவத்தில் விளையாட்டு உல்லாசம் இவைகளிலும், இன்னும் 20 வருடங்கள் முதுமையினால் பலவீனமடைந்த நிலையிலும் வீணாய் போகின்றன. தன்னுடைய வாழ்க்கையில் மீதியுள்ள பாகத்தில் மனிதன் அவனது குடும்ப நலன் சம்பந்தப்பட்ட எண்ணிறந்த செயல்களில் ஈடுபடுகிறான். பாலஸ்தாவத் கிரீடா சக்தக, தருணஸ்தாவத் தருணீ சக்தக, விருத்தஸ்தாவத் சிந்தா சக்தக, பரே பிரம்மணி கோபி ந சக்தக.
இவ்வாறு ஆதிசங்கரர் தமது பஜகோவிந்தத்தில் கூறுகிறார். குழந்தை பருவத்தில் விளையாட்டில் ஈடுபட்டும், இளைஞனாக இருக்கும் போது பெண்ணிடத்தில் ஆசை கொண்டவனாகவும், முதுமை பருவத்தில் கவலையில் வாழ்ந்தும் வாழ்கின்ற எவனொருவனும் பரபிரம்மத்தை பற்றி சிந்திப்பதே இல்லை என்று கூறுகிறார். 12 ஆழ்வார்களில் ஒருவராகத் திகழ்ந்த பெரியாழ்வார் தமது பெரியாழ்வார் திருமொழியில் எய்ப்பெண்ணை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன், அரங்கத்து அரவணை பள்ளியானே என்று கூறுகிறார். வயது முதிர்ந்த நிலையில் நான் உன்னை நினைக்கப் போவதில்லை, அதற்காக இப்போதே உன்னிடம் சொல்லி வைக்கிறேன் என்று ஸ்ரீ ரங்கநாதரிடம் ஜாகிரதையுடன் கூறுகிறார் வணக்கத்திற்குரிய ஆழ்வார். இங்ஙனம் முன்னதாகவே சொல்லி முதுமையில் திருவரங்கப் பெருமானை நினைக்க இயலாவிட்டாலும் ஸ்ரீரங்கநாதர் அவரை கைவிட மாட்டார் என்று உறுதிப்படுத்திக் கொள்கிறார். ஆதிசங்கரரும் மரண காலத்தில் துன்பமில்லாமல் இருக்க வேண்டும் என்பதையே மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார். நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 23ஆம் பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 22ஆம் பாடலை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.